Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மாட்டுக்கார வேலனிடம் சிக்கி கொண்ட சிவாஜியின் மூன்று நூறு நாள் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் mgr நடித்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள் மூன்று: மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், எங்கள் தங்கம் ஆகியவை. இதில் எங்கள் தங்கம், என் அண்ணன் ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடினாலும் மாட்டுக்கார வேலன் நூற்றி எண்பது நாட்கள் ஓடியது. மாட்டுக்கார வேலன் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி எண்பது நாட்கள் ஓடியது. மேலும் சென்னையிலும் வெள்ளி விழா கொண்டாடியது. மாட்டுக்கார வேலன் mgr நடித்த படங்களில் வசூலில் முன்னணியாக திகழ்ந்த படம். நிறைய தியேட்டர்களில் நூறு நாட்கள் ஓடிய படம். பி சென்டரான பல நகரங்களில் நன்றாக வசூலுடன் நூறு நாளுக்கு மேல் ஓடியது. கிராமத்து ரசிகர்களை கொண்ட சி சென்டரில் மிக பெரும் வசூலை தந்த படம் மாட்டுக்கார வேலன். மாட்டுக்கார வேலன் படத்தை திரும்ப திரும்ப வருடா வருடம் திரையிட்டு கொண்டே இருந்தார்கள். நல்ல வசூல், நல்ல பாடல்களும் அமைந்த படம். mgr இரட்டை வேடங்களில் நடித்த படம். ஜெயலலிதா, லட்சுமி, வி கே ராமசாமி, அசோகன் மற்றும் பலர் நடித்த படம். மிக பெரும் வெற்றி பெற்ற படம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த படங்களில் சிவாஜி கணேசனுக்கு மூன்று படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம் ஆகிய மூன்று படங்கள். இந்த மூன்று படங்களுமே நன்றாக ஓடியது. குறிப்பாக எங்கிருந்தோ வந்தால் சொர்க்கம் படமும் நல்ல வெற்றி படங்களாகவே அமைந்தன. இருந்தாலும் இந்த மூன்று படங்களினுடைய வசூல் மாட்டுக்கார வேலன் வசூலில் நிற்க முடியவில்லை. எம்ஜிஆருக்கு நிறைய ரசிகர்கள் மற்றும் அரசியல் செல்வாக்கு மற்றும் கிராமத்து ரசிகர்கள் கூட்டம் இருந்தபடியால் மாட்டுக்கார வேலன் படம் மிக பெரும் வெற்றியடைந்தது. கதையும் நன்றாக போரடிக்காமல் இருந்தது. மாட்டுக்கார வேலன் படம் பார்க்க மதுரை சிந்தாமணி தியேட்டரில் முதல் நாள் இரவிலேயே தியேட்டரில் ரசிகர்கள் படுத்து கொண்டார்களாம். மேலும் இவற்றில் sivaji படங்களை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, உண்மை நிலவரமே இதுதான். இன்னும் என் அண்ணன், எங்கள் தங்கம் படங்களும் நல்ல வசூல் பெற்ற படங்கள் தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.